பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இர்ஷாததே ஹபீப் ஞானோபதேசங்கள். ஷேஹே காமில் ஆரிஃப் பில்லா அல்ஹாஜ் ஹாஜா ஹபீபுல்லா ஷாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருளியது. அத்தியாயம் 38. வுஜூதுக்கும் மௌஜூதுக்கும் உதாரணம். வுஜூதுக்கும் மௌஜூதுக்கும் ஜாத் சிஃபாத் இங்கு ஓர் உதாரணம் கூறுகின்றார்கள். ஒரு பெரிய குடத்தில் ஓர் 1000 சன்னமான துவாரங்களை உண்டாக்குங்கள். பிறகு குடத்தின் மத்தியில் ஒரு வெளிச்சமான விளக்கை வையுங்கள். விளக்கினூடாக ஒளி ஒவ்வொரு துவாரத்தின் வழியாகவும் பாய்ந்து குடத்துக்கு வெளியே வரும். ஒவ்வொரு துவாரத்தின் வழியாகவும் வெளிவரும் வெளிச்ச கதிர்கள் தனித்தனியாகவே காட்சி அளிக்கின்றன. ஆனால் உண்மையில் வெளியே காணப்படும் எல்லா ஒளிக்கிரகணங்களும் ஒன்றேயாகும், ஒன்றிலிருந்து வெளிவருவது ஆகும். ஆனால் குடத்தினில் இருக்கும் வெளிச்சத்துக்கும் துவாரங்கள் வழியாக வெளிவரும் வெளிச்சத்துக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசம் என்று ஒன்றும் இல்லை. குர்பும் மஐயத்தும். இதில் அல்லாஹுவின் குர்புக்கும் மஐயத்துக்கும் உவமானம் அமைந்திருக்கின்றது. அகக்கண் கொண்டு பார்ப்பவன் துவாரங்களின் வழியாக வரும் வெளிச்சத்தையும் குடத்திற்குள் இருக்கும் வெளிச்சத்தையும் ஒன்றாகவே பார்ப்பான். ஏனெனில் இரண்டுக்கும் இடையில் எந்தவிதமான வேற்றுமையும் இருக்கவில்லை. ஆனால் வித்தியாசமும் வேற்றுமையும் காணப்படுகின்றதென்றால் கற்பனையான உவமான தோற்றத்தில் மட்டும்தான் அவ்வாறு காணப்படுகின்றது. நூரே முத்லக். குடத்துக்குள் இருப்பது நூரே முத்லக், அசல் வெளிச்சம் என்று சொல்லப்படும். அசல் ஜோதியை கண்டு கொண்டவன் அதிலேயே தரித்து அதிலேயே முஷாஹதா செய்வான். இங்கனம் அசல் ஜோதியில் லயிப்பவன் இன்சானே காமில் என பாராட்டப்படுவான். இதை கண்டு ஜாத் எப்படி பூர்வீகமானது என்று கருதப்படுகின்றதோ அப்படியே சிஃபாத்தும் பூர்வீகமானது என்று கொள்ளப்படும். ஏனெனில் அந்நியமானது என்றோ அசலானது என்றோ பிரித்து காட்டுவதற்கு இல்லை. குடத்துக்கு உள்ளே வெளிச்சம் எப்போது உண்டாயிற்றோ அப்போதே வெளியில் தெரியும் வெளிச்சமும் உண்டாகிவிட்டது. இதை தூய ஒளி என்றும் முஷாஹிதாயே முத்லக் என்றும் ஜாத்துடைய நுட்பம் என்றும் சிர்ரே இலாஹி என்றும் ரூஹே ஆலம் என்றும் பல பெயர்களிட்டு அழைக்கலாம். அந்தரங்க நோக்கை அடையும் வழி. மேற்கூறிய உவமானப்படி ஞானியானவன் அந்தரங்கமான லட்சியத்தை அடைவதற்கு ஒரே ஒரு வழியாகும். அது காமிலாகிய முர்ஷிதை அடைந்து பயன் அடைவதே ஆகும். அதற்கு முதலில் முர்ஷிதை மஅஷூக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்துடன் அகப்பார்வையும் அடையப்பெற வேண்டும். அன்பனே, அந்த முத்லக்கான நூரை மனக்கண் கொண்டு சதா எந்த நிலையிலும் மிகுந்த மரியாதையுடனும் கண்ணியத்தோடும் நிம்மதியாக பார்த்து வர வேண்டும். பார்வையில் பார், இரண்டர கலந்து ஒன்றித்து விடு என்று ஞானிகள் கூறுகின்றார்கள். நீ உன் தன்னை மறந்து விடுவதே சிறப்பாகும்.
ஸ்தூல தேகம் சம்பந்தமான இந்த ரகசியங்கள் வீணான விஷயங்கள் அல்ல, வேடிக்கையான பேச்சு இல்லை, மிக பரிசுத்தமான தூய விவகாரங்களாகும். இந்த தரீக்கத்துடைய ஞானத்தை ஞான ஆசிரியர்களான முர்ஷிதை கொண்டும் வலியை கொண்டும் படியேற்றி வைப்பவனை கொண்டுமே தெரிந்து கொள்ள இயலும்.